ஸோ நிறைய கஷ்டங்களை அனுபவிச்ச பிறகு அப்போ அவங்களுக்கு வந்து ஏன் இந்த மாதிரி சூழ்நிலை, இந்த மாதிரி வியாதியை நான் வந்து ஈர்த்தேன், எனக்குள்ள ஏதோ ஒரு ஈர்த்தேன் அப்படின்னு அப்படின்னும் போது நம்ம கடந்த காலத்துல அவங்க வந்து எனக்கு தனக்கு என்னென்ன அநீதியெல்லாம் இழைச்சாங்களோ அவங்கள நான் மன்னிக்கலை, எனக்குள்ள எனக்குள்ள நான் மன்னிக்கல. ஏன் இதை இதை மன்னிக்கலை அப்படின்னா நமக்காக நம்ம மன்னிக்கணும், அது அவங்களுக்காகன்றது அடுத்தது. நமக்காக நம்ம வந்து அமைதியான வாழ்க்கை வாழ்றதுக்கு நம்ம மன்னிக்கணும். இதை புரிஞ்சுது அதை அவங்க வந்து பண்ணாங்க. பண்ணதுக்கப்புறம் அந்த கேன்சர் அவங்கள விட்டு போயிடுச்சு. இது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய பேர் நிறைய தன்னோட தங்களோட வியாதிகள், தங்களோட நோய்களை வந்து குணம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் எல்லாம் நம்மளோட ஒன்று பாஸ்ட். பாஸ்ட்னு சொல்றது வந்து கடந்த காலம்ன்றது வந்து ஏதோ சின்ன வயசுலேருந்து இப்போ அது கிடையாது, இது மட்டும் கிடையாது. இதுக்கு முன் நாம் எடுத்த நம்மளோட ஜென்மக்களும் அங்கே நம்ம செஞ்ச சில விஷயங்களும் அதோட வெளிப்பாடும் ஒன்று. ரெண்டாவது, இந்த இதுல இருந்தும் என்னப்பா கடந்த காலத்துல இருந்து எந்த ஒரு வியாதியா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் மனசு தான். மனசுல வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை சால்வ் பண்ணனா மனசுல சரியாயிடும். எத்ரிக் பாடின்னு சொல்லுவாங்க, நாடி மண்டலம். நம்மளோட நாடி மண்டலத்துல எல்லா விஷயங்களும் நம்ம எத்ரிக் பாடியில அதாவது வந்து நம்ம அந்த சரி பண்ணலன்னா அது உடம்புல வெளிப்படும். எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் முதல்ல மனசுல சரியாகலைன்னா அது வெளியே வந்தாகணும் ஏதாவது விஷயம். அது வெளியில எப்படி வர்றது? மனசுல தான் வெளியே வரும். மனசுல இருந்து உடம்புல வெளியில வரணும். நம்ம வெளியில உடம்புக்கு ட்ரீட் பண்றது முக்கியம் கிடையாது. இது எப்படின்னா வந்து ஒரு செடி வளருது கார்டன்ல, தோட்டத்துல, அதை நம்ம வந்து வெளியில கட் பண்ணினே, வெளியில தெரியுதுன்றதுக்காக கட் பண்ணினே இருக்கலாம். ஆனா அதுக்காக வந்து அது கம்ப்ளீட்டா போயிடாது. அதோட வேறு எடுக்கணும். அந்த வேர் எங்க இருக்குது? வேரோட எடுத்தாதான் நம்ம வந்து கிளியர் ஆகும். அந்த மாதிரி தான். அந்த வேர் எங்க இருக்குன்னா மனசு. ஓகேங்களா? இப்போ புக்குன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் அப்போ என்னோட இதை சொல்லும் போது சொல்லிட்டு இருந்தேன், நான் புக்கு படிக்கிறவங்களாம் பைத்தியக்காரங்க அப்படின்னு சொன்னால், அப்படி பார்ட்டிசிபேட் ஆள் இன்னைக்கு வந்து புத்தா சியோல அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசத்துல புக் கிளப்ல ஸ்பீக்கரா, அதாவது நம்ம வந்து புக்கை படிச்சு பேசக்கூடிய இடத்துக்கு நான் போனேன். பாருங்க, ஒரு புக்கு படிக்கிறவங்களாம் பைத்தியக்காரன்னு சொன்னால் புக்கை படிச்சு சொல்ற ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அடுத்தது புக்கு, இந்த புக் கிளப்பை நடத்துகிற ஒரு கோஆர்டினேட்டர், அதாவது இதெல்லாமே எல்லாரையும் இந்த புக்கு கிளப், இந்த புக் கிளப்பையே, அதாவது இந்த புத்தகம் குழுவையே நடத்துகிற ஒரு பொறுப்புக்கு போக முடியும். வித்யா மேடம் அந்த மாதிரி தான் வந்து புக் கிளப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஸோ நீங்களும் புக்கை எடுத்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அவங்க அவங்களும் அடுத்தது ஒரு முயற்சி எடுத்துக்கும் போது இன்னைக்கு பெரும்பாலான புக் கிளப்ல எல்லா புக்கை பற்றி படித்து அதை பற்றி சொல்றதுல அவங்களோட பங்கு இருக்குது எல்லா இடத்துலையுமே. ஸோ புக்குன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பதஞ்சலி மகரிஷி பதஞ்சலி மகரிஷி வந்து தப்பக சுவாதியாயா ஈஸ்வர பிரணிதானா கிரியா யோகா அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு எயிட் எட்டு வித எட்டு வழி, அதாவது ஒரு கோட்பாடை சொல்லியிருக்காரு. அந்த யோகத்துல எட்டு கோட்பாடுன்னு சொல்லியிருக்கிறார். யமா, நியமா, பிராணாயாமா, பிரத்யகாரா, தியானா, சமாதி. இதுல யமா நியமாஸ்லாம் வந்து ஒவ்வொரு இது. யமா நியமாஸ் நீங்க வந்து பொய் பேசக்கூடாது, நீங்க வந்து உண்மையை தான் பேசணும், ஆஹ் அகிம்சையை ஃபாலோ பண்ணணும், எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, சாப்பாடு உணவுக்கும் சொல்றேன். ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. நம்ம டைரக்டா வந்து அந்த எட்டு அந்த கோட்பாட்டில் எட்டாவது இதுல எட்டு இதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ஸ்டெப் அடிப்படை இப்படி இல்லாமல் டைரக்டா நம்ம தியானத்துக்கு போறோம். ஏன் தியானத்துக்கு போறோம்னா, தியானம் பண்ண ஆரம்பிச்சாலே ஆட்டோமேட்டிக்காவே யமா நியமாஸ்லாம் வர ஆரம்பிக்கும். யமா நியமாஸ்லாம் நம்ம தியானம் பண்ண ஆரம்பிச்சாலே கொஞ்சம் உண்மையை தான் பேசுவோம். எத்தனையோ பேர் வந்து எந்த ஒரு உயிரையும் கொல்றது இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்ததுக்கு வந்துருவாங்க. இது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சு. ஸோ சுவாதியாயா, தப்பக சுவாதியாயா ஈஸ்வர பிரணிதானா கிரியா யோகா. அதாவது இந்த சுவாதியாயான்றது வந்து என்னன்னா, நம்ம நம்மளை பத்தி படிக்கிறது, வெளியில படிக்கிறது, அதாவது புக்கை படிக்கிறது, நம்ம அனுபவங்களை கேட்கறது, இது மூலியமா நம்மளை தப்பக்க சுவாதியாயா ஈஸ்வர பிரணிதானா கிரியா யோகா. யோகான்றது நம்மளோட Meditation. தப்பக்கானா நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம் அடுத்த ஒரு தடவை. தப்பக்கானா எல்லாமே கொஞ்சம் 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 பேசுறது கொஞ்சம், சாப்பிட்றது கொஞ்சம், எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம். சுவாதியாயா நிறைய படிக்கணும். நம்ம தமிழ்லேயே என்ன இருக்கு? கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. கற்றது இவ்வளவுதான். ஆ நம்ம எல்லாத்தையும் படிச்சுட்டோம், இதெல்லாம் படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இல்லை சார் எனக்கு படிக்கிறதுக்கு நேரமே கிடையாது, படி உக்காந்தா தூக்கம் வருது, எனக்கு எங்கே சார் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு கிடையாது. இன்னொன்று என்னோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கற்றுக்கினது சந்திரா சார் என்ன சொன்னாருன்னா, புக்கை நீங்கள் வாங்கிடுங்க, புக்கை நீங்கள் வாங்கிடுங்க. புக்கை வந்து படிக்கிறதுக்கு வந்து நீங்கள் இப்போ ஒரு புக்கு தான் படிக்க முடியுது, இவ்வளோ நேரம் இருக்குன்னா, எந்தெந்த புக்கெல்லாம் சொல்கிறாங்களோ, எந்தெந்த மாஸ்டர்லாம் சொல்கிறாங்களோ இதெல்லாம் புக்கெல்லாம் வாங்கிடுங்க. பத்ரிஜி எப்பவுமே என்ன சொன்னார்னா, யார் எப்பவுமே வந்து நீங்கள் என்னை மட்டும் பாருங்க, என்கிட்ட மட்டும் வந்து படிங்க, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க, நான் எழுதின புக்கு மட்டும் படிங்க அப்படின்னு சொல்லவே மாட்டார். எல்லா மாஸ்டர்கிட்டையும் போய் படிங்க, எல்லாத்தையும் படிங்க. ஓஷோ இருக்காரா, ஓஷோவோட புக்கை போய் வாங்கி படிங்க. விவேகானந்தர் புக்கை வாங்கி படிங்க. ஜீசஸ் கிறிஸ்ட் என்ன புக் எழுதிருக்காரோ அவரோட புக் பைபிள்ல இருக்கு, அதை படிங்க. எல்லா புக்கையும் படிங்க, புராணம் படிங்க, எல்லா புக்கையும் படிங்க. எல்லாத்தையும் படிச்சு புரிஞ்சுக்கங்க. உங்களுக்குள்ள எந்த புக்கையும் வந்து இதுதான் உங்களை வந்து லிமிட் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா புக்கையும் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே தான் வந்து ஃபாலோ சந்திரா சார் எப்பயுமே சொல்லுவார், புக்கை நீங்க வாங்கிடுங்க. புக்கை வாங்கும்போது வந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பேக்ரவுண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா புக் நிறையா இருக்குது. இதில் எல்லா புக்கையும் நான் படிச்சுட்டேன்னா அப்படின்னு கேட்டால் கிடையாது. சில புக்கு படித்தேன், சில புக்லாம் இருக்குது. புக்கு எப்போ எப்பெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் வாங்கிடுவோம், வாங்கி உள்ள வச்சிருவோம். ஸோ இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, புக்கு வந்து நம்ம வாங்கி வச்சிடணும். எப்போ நம்ம வந்து ஒரு காசு நம்ம கொடுத்து ஒரு புக்கு வாங்குறோமோ, அந்த ஒரு நோக்கம் இருக்குது பார்த்தீங்களா, புக்கை கொடுத்து காசு கொடுத்து நம்ம அந்த புக்கு வாங்குறோமோ, எப்பயாவது ஒன்று ஆறு மாசத்துலையோ இல்லை எட்டு மாசத்துலையோ இல்லை ஒரு வருஷத்துல எப்படியோ அந்த புக்கை நம்ம படிச்சிருவோம், இல்லை ரெண்டு வருஷத்துல எப்படியாவது படிச்சிருவோம். படிக்காமல் போகவே மாட்டோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளோட எண்ணங்கள் தான் நம்மளோட வாழ்க்கையை வடிவமைக்குது, எண்ணங்களும் உணர்வுகளும். அப்போ நம்மளோட எண்ணங்கள் ஒரு புக்குக்கு போட்டு வாங்குறீங்க, நான் எப்படியும் படிக்கணும், எப்படியா படிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு புக்கை வாங்கிடுங்க.
வாங்கிட்டீங்கன்னா எப்படியாவது படிச்சிருவீங்க. உதாரணத்துக்கு பயாலஜி ஆஃப் பிலீஃப்னு ஒரு ஆங்கிலத்தில் ஒரு புக், நம்மளோட நம்பிக்கைகள் வந்து எப்படி நம்மளோட உடல் அமைப்பை மாற்றுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை எழுதியிருக்காரு ஆராய்ச்சியோட, ஓகேங்களா. அந்த புக்கை நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆச்சு, படிக்கல. திடீர்னு புக் கிளப்லேருந்து எனக்கு கேட்குறாங்க, இந்த புக்கை படித்து பேச முடியுமா அப்படின்ட்டு. ஓகே, படிக்க ஆரம்பிச்சேன். அதனால புக்குன்றது வந்து நீங்கள் காசு கொடுத்து வாங்கிடுங்க. ஒரு புக்கை எடுத்து படிங்க. ஒரு நாள் ஒரு நாலு நாள் படிக்கிறீங்களா அந்த புக்கை, உங்களால் சில விஷயங்களை கிரகிச்சிக்க முடியல, பரவாயில்ல, அதை ரொம்ப இது பண்ணிக்க வேணாம், அப்படியே எடுத்து வச்சுட்டு அடுத்த புக்கை படிங்க, அடுத்த புக் எடுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் நிறைய புக்கை வந்து நீங்கள் என் நம்ம இன்னைக்கு லிஸ்ட்டில் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு புக்கு கிட்ட சொல்லுவோம். அந்த இருபத்தஞ்சு புக்கில் இங்கிலீஷ் படிக்கணும், படிக்க முடியுன்றவங்க இங்கிலீஷில் வாங்கிடுங்க, தமிழில் படிக்க முடியுன்றவங்க தமிழில் வாங்கிடுங்க. ஃபேஸ்புக் இது சாரி அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்ல ஆன்லைன்லேயோ இல்லை புக் ஷா புக் ஷாப்லேயோ நீங்கள் போனீங்கன்னா இந்த புக் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த புக்கை நீங்கள் வாங்கிட்டு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு புக்காவது நீங்கள் வாங்கி வச்சிருங்க. You are the பிளஸிபோன்னு ஆங்கிலத்தில் ஒரு புக் இருக்குது, you are the placebo, இன்னைக்கு அந்த லிஸ்ட்டில் வரும். ஜோ டிஸ்பென்சான்றவர் எழுதியிருக்காரு. இருபத்தி ஏழு வயசுல அவர் வந்து அமெரிக்காவில் போறாரு. You are the placebo, Ramesh sir கேட்டார், you are the placebo. இந்த எல்லாம் லிஸ்ட் எல்லாமே இன்னைக்கு நம்மளோட ஞான குறிப்பில் வரும் எல்லாமே அந்த புக் தமிழ் இங்கிலீஷ். ஸோ அந்த ரோட்ல போயிட்டு இருக்காரு, ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அவரோட முதுகெலும்பு ஃபுல்லாக உடையுது. எப்படி அமெரிக்காவில் எல்லா ஹாஸ்பிட்டலும் போயிட்டாரு, எல்லாரும் படுத்த படுக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. தன்னை தாண்டி பன்னெண்டு வாரத்துல பன்னெண்டு வாரத்துல எல்லாரும் சொன்னாங்க வாழ்க்கை ஃபுல்லாக நீங்க படுத்த படுக்க தான் இனிமேல் நடக்க முடியாது சொன்னாங்க. பன்னெண்டு வாரத்துல தன்னை எழுந்து நடக்கிறார், எந்த ஒரு மெடிசன் இல்லாமல், எந்த ஒரு சர்ஜரி இல்லாமல். டீட்டெயிலாக அதில் சொல்லியிருப்பார். நான் ரொம்ப ஷார்ட்டாக ஒரு செகண்ட்ஸில் சொல்லிட்டேன், அது ரொம்ப டீட்டெயிலாக அழகாக சொல்லியிருப்பார். இது எப்படி நடக்குது, எப்படி போகுது, நம்ம என்ன யோசிக்கிறோம், அது எல்லாமே அந்த புக்கில் சொல்லியிருப்பார். ஏன் நம்மளால மாற முடியல, ஏன் சில விஷயங்கள் நம்ம மாற்றணும்னு நினைக்கிற மாற முடியல, இது எல்லாமே அழகாக சொல்லியிருப்பார் அறிவியல் பூர்வமா, ஓகேங்களா. ஸோ இதெல்லாமே இந்த புக்குன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் படிக்கிறது. நம்ம இன்னைக்கு ஒரு டென் மினிட்ஸ் எடுத்துக்குவோம். சில விஷயங்கள் வந்து அதாவது Meditation, எது தியானம் எது தியானம் கிடையாது அப்படின்றத வந்து இன்னைக்கு வந்து பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு, நம்ம வந்து இந்த நேற்று மூளை அலைகள் பற்றி பார்த்தோம். நம்ம மனம் வந்து எப்படின்னா, நம்ம உடல் வந்து எப்போ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எப்பப்பெல்லாம் வந்து ஒரு டேஞ்சரை பார்க்குதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே என்ன ஆகுதுன்னா, உடம்பு வந்து எவ்வளோ புத்திசாலித்தனமான உடம்பு பாரு நமக்கு இருக்கிறது. ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு உடம்பு இது அங்கங்கே இருக்கிற ஆற்றலை எடுத்து கைக்கும் காலுக்கும் கொடுத்துருது. எப்பப்பெல்லாம் ஒரு டேஞ்சர் இருக்குதோ அந்த டேஞ்சர் வந்து நேர்லையும் இருக்கலாம், மனசுக்குள்ள சில விஷயங்களை போட்டு போட்டு அதை பற்றி யோசிக்கிறதுனால கூட இருக்கலாம். இப்போ நேற்று ஏதோ ஒரு விஷயம் நடந்தது, ஒரு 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 வாக்குவாதமோ ஆஃபீஸ்லேயோ இல்லை வேற எங்கேயோ நடந்தது. அதை நீங்கள் மைண்டில் திருப்பி திருப்பி போட்டு படம் மாதிரி போட்டு போட்டு போடும்போது உங்கள் மைண்டு வந்து ஸ்டில் அந்த பழைய கடந்த காலம் அந்த விஷயத்திலேயே வாழுது இருக்குது. உங்கள் உடம்பு வேணா நிகழ்காலத்தில் இருக்கிற மாதிரி நினச்சிக்கலாம், ஆனால் உங்கள் மனசு அங்கே தான் இருக்குது. அப்போ அந்த மனசு அங்கே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அது அந்த திருப்பி திருப்பி அந்த விஷயங்கள் நடந்து நடந்து நம்மளோட மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கிறனால அது ஸ்ட்ரெஸ், அது வந்து டேஞ்சராக பார்க்குது. அந்த டேஞ்சர் என்ன ஆகுதுன்னா, உடனே கார்டிசால்ன்ற கெமிக்கல் கார்டிசால்ன்ற கெமிக்கல் வந்து நமக்கு சுரக்குது. அந்த கெமிக்கல் என்ன ஆகுதுன்னா, பிளட்ல ரத்தத்துல சுர கலக்குது. அதோட உடனே அட்ரலின், அட்ரலின்னா என்னன்னா அந்த அந்த டைம்ல அந்த டேஞ்சரை உடனே உடனே உடம்பு வந்து அங்கங்கிற ஆற்றலை எடுத்து ஒரு பீக் ஆஃப் பெர்ஃபார்ம் பண்ணுது. அதாவது வந்து ஒரு உச்சக்கட்டத்துல நம்ம உடம்பு வந்து ஒன்று அந்த டேஞ்சரை, அந்த ஆபத்தை வந்து சண்டை போடணும், இல்லைன்னா தப்பிக்கணும், எஸ்கேப் ஆகணும். இது ரெண்டு தான் நடக்கும். ஒன்று தப்பிக்க முடியுமான்னு பார்க்கும் அந்த இடத்துல இருந்து, இல்லையா சண்டை போடணும். அதனாலதான் ஏதோ ஒரு விஷயம் நடந்தால் உடனே நம்மளோட மைண்டு கோபமாக கத்துறோம், சண்டை போடுறோம். ஏன்னா அது டேஞ்சராக பார்க்குறோம். வெறும் சிங்கம் புலி இது மட்டும் டேஞ்சர் கிடையாது. சில பேருக்கு நம்ம ஏதோ ஒரு விஷயம் நடந்ததுன்னா அதுவே டேஞ்சர். அதை பற்றி ஒருத்தவங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பத்திங்க வருதுங்க அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான். ஒருத்தவங்களை பார்த்தாலே நமக்கு பத்திங்க வருதுங்க, அவர் பா அந்த அவர் ஏன் வந்தானே தெரியலையே, அவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலைங்க, அவர் ரொம்ப டென்ஷன் ஆகுதுங்க அவரை பார்த்தாலே அப்படின்னு. ஏதோ ஒரு விஷயத்துல எங்கேயோ ஏதோ ஒரு இது நடந்தது ஒரு, ஆனா உங்களோட மனசு திருப்பி பழையதையே யோசிச்சு நிற்கிறதுனால இப்ப அவர் மாறி இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது, சாத்தியக்கூறுகள் இருக்குதா இல்லையா, அவர் மாறி இருக்கலாம். இல்ல அவர் ஏதோ தெரி அவர் வேணும்னே கூட பண்ணல, ஏதோ தெரியாம அவர் பண்ணியிருக்காரு. ஆனா மனசு என்ன பண்ணுது, பழைய விஷயங்கள் நடந்து அதை அதே பார்வையோட அவர் பார்க்குது. அதே பார்வையோட பார்க்கும்போது அதே மாதிரி விஷயங்களை திருப்பி திருப்பி நம்ம இருக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது, அதே அந்த விஷயத்தை மைண்டுக்குள்ள போட்டு போட்டு நம்ம மனசுக்குள்ள போடுறதுனால நம்ம கார்டிசால்ன்ற கெமிக்கல் சுரக்குது, அட்ரினலின் வருது, அதை பத்தி கோவமா வருது, உடம்பு ஃபுல்லாவே அப்படியே ஒரு டென்ஷனா இருக்குது. இப்ப என்ன நடக்குதுன்னா, நம்மளோட உடல்ல அந்தந்த பார்ட்ல நடக்க வேண்டிய இயல்பா நடக்க வேண்டிய செயல்பாடுல குறுக்கு குறுக்கீடு பண்றோம். நம்ம குறுக்கீடு பண்றதுனால நமக்கு ஸ்ட்ரெஸ், நமக்கு என்ன ஆகுது, அந்த பகுதி ஆன உடம்பு வந்து பாதிக்கப்படுது. அப்ப நோய் அப்படின்ற ஒரு பேர் வச்சோம். இதுதான் தியானம் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா இது எல்லாமே கொண்டு வரும். நம்ம வந்து இப்போ இந்த மாஸ்டர் கிளாஸ்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வந்து எது தியானம் எது தியானம் கிடையாது. நிறைய பேர் வந்து இதை இது யோகா, இது இது யோகான்னுவாங்க, இல்லைன்னா சில பேர் வந்து இதுதான் தியானம் இது தியானம் கிடையாதுன்னுவாங்க. இப்போ எது உண்மையாலுமே தியானம் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியானம்ன்றது வந்து ஏதோ ஒரு விஷயத்தை படிச்சு அதை பத்தி யோசிச்சு தர்க்க ரீதியா நம்ம பேசுறது அதுதான் தியானம்னா அது கிடையாது. அறிவு சார்ந்த விஷயம் கிடையாது தியானம். தியானம்ன்றது என்னதுன்றது நம்ம பார்த்தோம். தியானம் எது தியானம் கிடையாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். தியானம்ன்றது கான்சன்ட்ரேஷன் கிடையாது. ரொம்ப ஒரு ஒரு கவனத்தை ரொம்ப அப்படியே குவிச்சு ரொம்ப ஷார்ப்பா மூச்சு காத்து இப்படிதான் போகுதா இப்படி போகுதா இல்லை, நம்ம பார்க்கணும், மூச்சு காத்த பார்க்கணும், கவனிக்கணும், ரொம்ப சாஃப்டா பார்க்கணும். இப்படி இப்படி குறுக்க ஒருத்தவங்க நடந்து போனாங்கன்னா நம்ம சொல்றோம் பார்த்தீங்கன்னா, குறுக்க நடந்து போனாங்கன்னா ஆமா நான் பார்க்கறேன், அவங்க பாக்கெட்ல பேனா வச்சிருந்தாங்களா, கையில போன் இருந்ததா, அப்படிலாம் நான் பார்க்கலங்க, ஒருத்தர் போனாரு அவ்வளவு தெரியும், அந்த அளவுக்கு பார்த்தா போதும், அவ்வளவுதான். இது தியானம்ன்றது ஒரு விஷயத்தை பார்த்து அதை ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி பாருங்க, இதுதான் தியானம் கிடையாது. அது தியானம் கிடையாது. தியானம்ன்றது கான்டெம்ப்ளேஷன் கிடையாது. ஆங்கிலத்தை சொல்லுவாங்க கான்டெம்ப்ளேஷன். ஆழ்ந்து நோக்கும், ஒரு விஷயத்தை வந்து ஆழ்ந்து அதை பத்தி சிந்திக்கிறது, ஒரு விஷயத்தை பார்த்து ரொம்ப ரொம்ப அதை பத்தி ரொம்ப யோசிக்கிறது, அது கிடையாது தியானம். தியானம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். தான் இது கூட நானே நினைச்சது இதுதான் தியானம். தியானம்ன்றது ஒரு ஜபமோ ஒரு மந்திரத்தை உச்சரிக்கிறதோ கிடையாது. மந்திரத்தையோ ஜபத்தையோ நம்ம உச்சரிக்கும் போது என்னன்னா நம்ம மைண்டை யூஸ் பண்றோம். ஒரு மனசு அந்த அது பண்ணும்போது அதை செய்யும் போது மனசுல ஒரு ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு அமைதி கிடைக்குது அந்த மந்திரங்கள். மந்திரங்கள்ன்றது என்னது? வார்த்தைகள், வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் வந்து ஒரு வித்தியா, ஒரு சவுண்ட், ஒரு சத்தம், ஒரு அதுக்குன்னு ஒரு சத்தம் இருக்குது அந்த வார்த்தைகளுக்கு. அந்த சத்தம் அந்த சத்தங்களை உச்சரிக்கும் போது நமக்கு ஒரு நமக்கு அந்த இது கிடைக்குது, மன அமைதி, மனசு வந்து அமைதியாகிறது. ஆனால் அது மட்டும்தான் தியானம் கிடையாது. ஏன்னா மந்திரங்களை உச்சரிக்கிறதுனாலையோ இல்லை ஜபம் பண்றதுனாலையோ என்னன்னா அந்த மைண்டை யூஸ் பண்றோம், மைண்டை யூஸ் பண்றோம். அந்த மைண்ட் மனசை யூஸ் பண்ணும்போது, பயன்படுத்தும் போது அதுலேயே தான் இருக்கிறோம். மனம், அதாவது தியானம்ன்றது என்ன, மனம் கடக்கணும், மனசை கடக்கணும், அது வந்து வெளில போகணும். மனசை எப்போ கிராஸ் பண்றோமோ அதுதான் தியானம். எம்டி ஆக்குறோம். எம்டினா என்ன, அது மனசு இல்லாம பண்றோம், வெற்றிடமாக்குறோம், மனசை ஒண்ணுமே இல்லாம ஆக்குறோம், அதுதான் தியானம். ஸோ இங்கே மந்திரம், இந்த மந்திரமோ இல்லை ஒரு ஜபமோ நம்ம எதையோ நம்ம உச்சரிக்கும் போது நாம அந்த விஷயத்திலேயே தான் நம்மளோட கவனம் போயினே இருக்குது, அதை பத்தியே தான் இருக்குது தவிர மற்றபடி அந்த நம்ம ஸ்டில் மனசுல தான், மைண்ட்ல தான் இருக்கிறோமே தவிர மைண்டு தாண்டல. தியானம்ன்றது ஒரு யோகாவோ ஒரு எக்ஸசைஸோ ஒரு வாக்கிங்கோ கிடையாது. ஒரு யோகாவோ உடற்பயிற்சி நடைப்பயிற்சி இதெல்லாம் கிடையாது. நான் யோகா பண்றேங்க அதுவே போதுங்க, இதுதான் தியானம் கிடையாது. தியானம் யோகான்றது நம்ம உடலை ஃபிளெக்சிபிளாகவும் ஒரு ஒரு நமக்கு தகுந்த நம்ம வச்சுக்கிறதுக்கு தான் வந்து யோகா. ஒரு பிரார்த்தனை பண்றேன், நான் வந்து டெய்லியும் போயிட்டு நான் பிரார்த்தனை பண்றேன், வழிபாடு பண்றேன், இதுதான் தியானம் கிடையாது. பிரார்த்தனையில வந்து நீங்க ஸ்டில் நான் எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும், அது பண்ணணும், இது பண்ணணும். ஸோ இந்த உலகியல் சார்ந்த விஷயங்களை வந்து நீங்கள் கேட்டு மைண்டு ரிலேட்டடான மன சம்மந்தப்பட்ட விஷயங்களேவே நீங்கள் இருக்கு இருக்கு அந்த இதுலேயே இருக்கனால அதுலேருந்து நீங்கள் மனசை கடக்கலை. நீங்கள் உங்கள் மை மைண்டை வந்து நீங்கள் அந்த இடத்துல எம்டி பண்ணல. அதனால பிரார்த்தனையோ வழிபாடோ எதுவுமே தியானம் கிடையாது. நான் ரன்னிங் ஓடுறேங்க, எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. என்னோட ஃப்ரெண்டு சொன்னார், நான் கார்டனில் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஃபுல்லாக கார்டனில் தான் இருக்கேன், தோட்டத்தில் தான் இருக்கேன், அதனால எனக்கு எல்லாத்தையும் அதாவது வந்து தோட்டத்திலேயே இருக்கிறனால எதை பற்றியும் சிந்தனை இல்லை, எனக்கு அதுதான் தியானமாக இருக்குன்றாரு. அது தியானம் கிடையாது. ஏன்னா மனசுல அந்த ஒரு சிந்தனை வெறும் தோட்டத்தை பத்தி யோசிக்கிறதோ தோட்டம் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் முழுசா இருக்குது அவரோட எண்ணம், வேற எதுவுமே கிடையாது. அலுவலகத்து சம்மந்தப்பட்டதோ வேற ஏதோ ஏதோ எதுவுமே கிடையாது. அப்ப அவரோட மனசுல அந்த மனசுல வந்து என்ன பண்றாருன்னா மைண்ட்ல ஒரு விஷயத்த ஃபுல் பண்ணிக்கிறார். ஒரே ஒரு விஷயம், ஒரு சிந்தனை வச்சே ஃபுல்லா ஆக்கிக்கிறார். அது வந்து மைண்ட்ஃபுல்லுன்னு ஆங்கிலத்துல, ஓகேங்களா? மைண்டை வந்து ஃபுல்லாக்கிக்கிறார், ஒரே விஷயத்தை வச்சு ஃபுல்லாக்கிக்கிறோம். இப்போ ஒரு பக்கெட் இருக்குது, நிறைய விஷயம் போட்டுக்கிறது பதிலாக சாம்பார்னா சாம்பார் மட்டும் வச்சு ஊத்தி ஃபுல் பண்றது, அது மாதிரி தான். அது தியானம் கிடையாது. தியானம்ன்றது மனசை கடக்கிறது. எதையா மனசுல கற்பனை பண்றது, நான் அந்த மாதிரி ஆகணும், இப்படி ஆகணும், எனக்கு உடம்பு சரியாயிடுச்சு, எனக்கு வந்து பண்ணிட்டேன், இது ஓடிட்டு இருக்கேன், இப்படியா இருக்கு, எனக்கு எல்லாமே இது நல்லா நடக்குது, எனக்கு அவர் வராரு, இவர் வந்து எனக்கு இதெல்லாம் பண்றாரு, இதுல இதெல்லாம் தியானம் கிடையாது. விஷுவலைசேஷன் இதை பத்தியும் நாம பார்ப்போம் கடைசி வாரத்துல, எப்படி கற்பனை செய்யறது நம்மளோட குறிக்கோள்களை அப்படின்றது. ஆனா அது தியானம் கிடையாது. ஏன்னா நம்ம கற்பனை செய்வதுன்றது வந்து மனசு சம்பந்தப்பட்ட வேலை, மைண்டு சம்பந்தப்பட்ட வேலை, மைண்டு மூலியமா சில விஷயங்களை உருவாக்குறோம், அதனால அது கிடையாது. நான் வந்து ம எனக்கு வந்து ரொம்ப ஆஹ் என்னோட மனநிலை ரொம்ப நல்லா இருக்குது, அமைதியா இருக்குது, இதுதான் தியானம் கிடையாது. என் மனசு ரொம்ப அமைதியா இருக்குது, அதனால நான் தியானத்துல இருக்கிறேன், பகலே நான் தியானத்துல தான் இருக்கிறேன், என் மனசு இருக்கு, இது கிடையாது தியானம். செல்ஃப் ஹிப்னாசிஸ் நீங்க பாத்தீங்கன்னா படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே கையை அப்படி சுத்தி இல்லை எதையோ ஒன்று இப்படி காட்டி அப்படியே மைண்ட் அப்படியே இது பண்ணுவாங்க. இதுக்கு பேரு ஹிப்னாசிஸ்ன்னுவாங்க. அவங்கள அப்படியே கொஞ்சம் அந்த ஒரு இதுக்கு கொண்டு போறது, நிலைக்கு கொண்டு போறது, மயக்கமா நினைவு இருக்கும். அதாவது அவங்களோட ஆழ் மனசுல எது அது பண்றேன் அது பண்றேன்னுவாங்க. இது கிடையாது. தியானம்ன்றது அது கிடையாது. தியானத்துல நீங்க ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், ஓய்வா இருக்கும், அமைதியா இருக்கும், மன அமைதி கிடைக்கும். ஆனா அதுதான் தியானம் கிடையாது. அது வந்து அதுதான் வந்து வெறும் இது வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ற ஒரு ஒரு செயல்முறையோ ஒரு டெக்னிக்கோ கிடையாது. இதை தாண்டி நிறைய விஷயங்கள். மனசை அடக்கிறதுக்கு தியானம் கிடையாது. நிறைய பேர் நான் மைண்ட் கண்ட்ரோல் பண்ணுங்க, நான் தியானம் வரேன், கிடையாது. இங்கே மனசை நம்ம அடக்கவே இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம், சிந்தனை எப்பப்பெல்லாம் வருதோ அப்போ சிந்தனையை போய் நீங்க எதுவும் பண்ண பின்னாடி போகாதீங்க, சிந்தனையை கண்ட்ரோல் பண்ணாதீங்க. எப்பப்பெல்லாம் சிந்தனை வருதோ உடனே மூச்சுக்கிட்ட கவனத்தை கொண்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக அது மாதிரி வருது போயிடும், மேகங்கள் மாதிரி போயிடும், ஊர்ந்து போயிடும். இப்போ தியானம்ன்றது மைண்ட் கண்ட்ரோல் கிடையாது. அப்போ என்னதான் தியானம், எதுதான் தியானம் சொல்லுங்க அப்படின்னா, மனதில் அமைதியற்ற எண்ணங்கள். அதாவது மனசுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜெராக்ஸ் மிஷின் என்ன பண்ணும், ஜெராக்ஸ் கண்டினியூஸா வந்து ஜெராக்ஸை கொடுத்துனே இருக்கும். அது மாதிரி மைண்டு வந்து நம்ம மைண்டோட வேலை என்ன, அது கண்டினியூஸா தொடர்ந்து அதுக்கு எண்ணங்களை கொடுத்துக்கினே இருக்கிறது தான். கண்ணை இப்படி பாருங்க, திடீர்னு அதை பத்தி ஏதோ ஒரு சிந்தனை வரும். இது நேற்று வாங்கினது அந்த ஓகே, டக்குன்னு கண்ணை வேற எங்கேயோ பாருங்க, கண்ணை நீங்க உங்களோட நீங்க வேற எங்கேயோ நீங்க பாத்தீங்கன்னா உடனே அதை பத்தி உங்களோட சிந்தனை வரும். இது நேற்று வாங்கினது, அது அங்க வாங்கினது, ஓ அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு ஏதாவது தொடர்ந்து அதோட கொடுத்துட்டே இருக்குது எண்ணங்களை. தியானம்ன்றது என்னது, முழுசா அந்த எண்ணங்களற்ற நிலைக்கு போகிறது, முழுசா அந்த எண்ணங்களை நிறுத்துறது. அது மட்டும் கிடையாது தியானம். தியானம் என்பது என்னது, இந்த பிரபஞ்ச ஆற்றல், இந்த ஆற்றல் நம்மளை சூழ்ந்து இருக்குது, நம்மளோட ஆற்றல், அந்த ஆற்றல் சூழ்ந்து இருக்குது. அந்த ஆற்றலோட நம்ம இணைக்கிறது, நம்மளோட அந்த மூலம், அந்த சிருஷ்டி எங்கிருந்து ஆரம்பிக்குது அதோட நம்மளை இணைக்குது. அதை இணைக்கிறதுக்கு இந்த தியானம் உதவி. எல்லா விஷயங்களும் இந்த நம்மளை சுத்தி இருக்குது, எல்லா விஷயங்களும் நம்மளை சுத்தி இருக்குது. உங்களுக்கு வந்து இது வேணுமா, இது இருக்கு, இது கிடைக்கும். இந்த அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி தான், உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். நல்லது கேட்டீங்கன்னா நல்லது கிடைக்கும். எனக்கு அந்த மாதிரி அனுபவங்கள் வேணும்னா அந்த மாதிரி அனுபவம் கிடைக்கும். எனக்கு இந்த மாதிரி ஒரு விரும்பத்தகாத ஒரு அனுபவம் வேணும், நான் என்ன விரும்பத்தகாத அனுபவம் நான் கேட்டேன் கிடைக்குதானா, நீங்க அதை பத்தி யோசிக்கிறீங்க, அதை பத்தி சிந்தனை செஞ்சுனே இருக்கிறீங்க, உங்களையும் அறியாம அதை பத்தி பேசுறீங்க. அப்படிங்கும்போது இது ரொம்ப இன்னைக்கு நல்ல ஞாபகம் வச்சுங்க. இன்னையில இருந்து நீங்க நம்ம யாருமே வந்து ஏதோ ஒரு விஷயங்கள், அதாவது விரும்பத்தகாத விஷயத்த போயிட்டு ஆமாங்க நேற்று நடந்துச்சுங்க ஒரு ஆக்சிடென்ட்டுங்க, உடனே அவங்க சொல்லுவாங்க ஆமாங்க அந்த அங்கே கூட ஒரு ஆக்சிடென்ட், எப்பயுமே இப்படிதாங்க நடக்குது. இந்த மாதிரி நீங்க எதிர்மறையா பேசுறதை நிறுத்துங்க. எப்பயுமே நம்ம இன்னும் நான் ஒன்று ஷேர் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க அதே மாதிரி ஷேர் பண்ணுவாங்க. ஆமாங்க அந்த மாதிரி நடந்து, ஆமா நடந்துச்சு, ஓகே விட்டுருங்க, அது முடிஞ்சிச்சு, கடந்த காலம் பாஸ்ட் முடிஞ்சு போச்சு. அதை பத்தி ஏன் பேசி பேசி என்னன்னா அதை பத்தி நீங்க பேசுறதுனாலயோ நீங்க என்ன ஆகுதுன்னா நீங்க அதை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈர்க்கிறீங்க. அதனால நம்ம எல்லா விஷயங்களும் இந்த இதுல இருக்குது. இந்த தியானம்ன்றது வந்து ஒரு தனி மனித தேடலுக்கான ஒரு செயல்முறை. இருப்பு நிலை உணர்வு, நான் இருக்கிறேன், நான் வந்து நினைவு இருக்கிறேன். நிறைய பேர் இருக்கிறதே மறந்துடும், வேற ஏதோ யோசனை இருப்போம், எங்கேயோ இருப்போம், ஆமாங்க என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஸோ வேற எங்கேயோ கடந்த காலத்திலேயோ இல்லை எதிர்காலத்திலேயோ இருப்பாங்க. இந்த நிகழ்காலத்துல தான் எல்லா விஷயங்களும் உள்ளடக்கி இருக்கு. அதுதான் தியானம். நம்ம என்ன பண்றோம், மூச்சு விழிப்புணர்வு நிதானத்துல சுவாசத்தை கவனிக்கிறோம், மனசை வெற்றிடமா மாற்றுறோம். அப்ப என்ன ஆகுதுன்னா இந்த வெற்றிடம்ன்றது வந்து நம்ம சூழ்ந்து, இது எப்படி நீங்க உணரலாம் அப்படின்னா, இப்ப நீங்க கண்ணை மூடிட்டீங்கன்னா இந்த இடத்துல நம்மளை சுத்தி நாலு சுவர் இருக்கிறது தெரியும். இங்க ஒரு சுவரோ இங்க ஒண்ணு இருக்கோ, இல்லை ஒரு சில ஃபர்னிச்சர், சில சில பொருள்கள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். மேஜையோ இல்லை ஏதோ ஒரு பொருள் இருக்கிறது உங்களுக்கு, உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்கு உங்களுக்கு உங்க நீங்கள் உட்காந்துக்கிற இடத்துல இருந்து என்னென்ன இருக்குதுன்றது உங்களுக்கு கண்ணை மூடினாலும் உங்களுக்கு உணர்வு தெரியும். நீங்கள் க நல்லா பாருங்க, கண்ணை மூடி இருக்கீங்க, நீங்கள் கண்ணு பார்க்கல, ஆனால் ஏதோ இருக்குதுன்றது உங்களால் தெரியுது, அதுதான் தெரியுது, கரெக்டுங்களா? இப்போ தியானம் பண்ணும்போது வெற்றிடமாக மாறும்போது இந்த சைட்ல எதுவுமே இருக்கிறது தெரியாது, சுற்றி எம்டி, ஒண்ணுமே இருக்கிறது தெரியாது. இதுதான் வந்து நம்மளை சுத்தி இருக்கிற வெற்றிடம். இதுக்கு நம்ம ரெண்டு விஷயம் கூட சேர்ந்து நம்மளோட தியானத்துல என்ன பண்றோம், ஹார்ட் எலிவேஷன், அதாவது இதயத்தை உயர்ந்த நிலைக்கு செல்றது, அடுத்தது நன்றி செலுத்துறது. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எப்ப பண்றது, யார் பண்றது, யார் வேணாலும் பண்ணலாம். குறைஞ்சபட்சம் என்னங்க பண்றது, எனக்கு முப்பது வயசு ஆகுது முப்பது நிமிஷம், நாற்பது வயசு ஆகுது நாற்பது நிமிஷம், நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது நாற்பத்தஞ்சு நிமிஷம். சில பேர் நான் ஏதாவது வந்து என்னோட இதை வந்து நான் வந்து ஹீல் பண்ணணும், என்னோட உடம்பை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா அதிக நேரம் பண்ணணும். அதிகம் இந்த இங்கே தியானம் பண்றது இல்லாமல் நைட்டு படுக்கும்போது முன்னாடி, படு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் இல்லை பத்து நிமிஷம். பெரும்பாலும் நம்ம வந்து நம்ம சில விஷயங்கள் நம்ம சரி பண்ணணும்னு நினைக்கிறவங்க கிட்டத்தட்ட கூடுதலாக ஒரு மணி நேரம் நீங்கள் வந்து தியானம் பண்ணணும். அதனால தான் பத்ரிஜி ஒரு ஃபார்முலா சொல்லியிருப்பாரு, மூணு மணி நேரம் தியானம், ரெண்டு மணி நேரம் சுவாத்தியாயம் படிக்கணும், புக்கு படிக்கணும், ஒரு மணி நேரம் சஞ்சன சாங்கத்தியம், நம்ம அனுபவங்களை கேட்கணும், எல்லாமே பண்ணணும். Three plus two plus one, மூணு ரெண்டு ஒன்று ஈஸியாகவும் நடக்கும். நீங்கள் இப்போ அரை மணி நேரம் தியானம் பண்ணுறீங்க, உங்களால் ஒரு மணி நேரம் ஈஸியாக பண்ண முடியும். அப்படி டபுள் ஒரு மணி நேரம் தியானம் பண்ண ஆரம்பிக்கும் போது ரெண்டு மணி நேரம் ஈஸியாக தியானம் பண்ண முடியும். என் நம்மளோட பண்ணுற தியானம் என்னது, ரொம்ப நேரம் பண்ணுறதுக்குமே ஒத்துழைப்பு இருக்கணும். நம்மளால ஈஸியாக மூணு மணி நேரம். இப்போ நாங்கள் எத்தனையோ பேர் இதில் வந்து சீனியர் மாஸ்டர்ஸ் இருக்காங்க. நடராஜன் சார் வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஈஸியாக அப்படி சொல்கிறாரு. நாலு மணி நேரம் உட்காருவேன் Meditation, எப்படி பண்ணுறாரு? உட்காந்தா ஈஸியாக டைம் போகிறதே தெரியாது. ஸோ இதோட இந்த மாஸ்டர் கிளாஸ் முடியுது இந்த வாரத்துக்கு. அடுத்த வாரத்தில் வித்யா மேடம் ஆரம்பிப்பாங்க. உடல் ஆரோக்கியம், மனநலம், ஆற்றல், இதை பற்றி எப்படி நம்மளோட தியானம் வந்து உதவி செய்யுது, டீட்டெயிலாக எப்படி நம்ம தியானம் பண்ணும்போது என்னென்ன கெமிக்கல்லாம் சுரக்குது, என்ன மாதிரிலாம் வந்து அது உதவி செய்யுது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்குன்றதை வந்து எல்லாம் பார்க்கலாம். அஃபிஷியலாக அந்த செஷன் நம்ம இப்போ முடிச்சுக்கிறோம்.